ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவரின் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த தருணத்தை அருளாளர் இயேசு அடியேனுக்கு ஈவாய் கொடுத்திருக்கிறார். மனதார கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு கூட பேசின இந்த வார்த்தையை நாம் அனைவரும் தியானிப்போமா? எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை, எனக்கு கடினமானது எதுவுமே இல்லை. எரேமியா சொல்றார், ஆண்டவருக்கு கடினமானது எதுவுமே இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையிலே அருள்நாதர் இயேசு சொல்கிறார், பிதாவாகிய தேவன் சொல்கிறார், எனக்கு கடினமானது ஒன்றுமில்லை, வல்லமையுள்ள வார்த்தையால் உலகத்தை உருவாக்கிறேன், வல்லமையுள்ள வார்த்தையினால் சகலத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், எனக்கு கடினமானது ஒன்றுமில்லை. மண்ணை பிசைந்து மனிதனை உருவாக்கின தெய்வம் சொல்கிறார், எனக்கு கடினமானது ஒன்றுமில்லை. இன்று என் வார்த்தை கடினமான காரியங்கள் என் வாழ்க்கையில் இருக்கிறத, நான் கடந்து வர முடியாத பாதைகளாய் இருக்கிறத, நான் கண்ணீரோடு நிற்கிறேன், வியாகுலத்தோடு நிற்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஒருவர் இல்லை என்று சொல்லி அங்கலாய்க்கிற உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, அவருக்கு கடினமானது ஒன்றுமில்லை என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கணும். அவருடைய இரத்தத்தினால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய இரத்தம் எனக்காக சிந்தப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து தேவனை நேசித்து தேவனுடைய சமூகத்தை நின்று பாருங்கள். அவர் கடினமானது ஒன்றுமே இல்லை. எனக்கு அருமையானவர்களே, ஒரு அருமையான தம்பி வெளிநாடு செல்லும்படியாய் இரண்டு முறை அவர் மெடிக்கல் கடந்து போயிருந்தார். இரண்டு முறையும் வெளியூரிலே கொடுத்திருந்தார்கள். இரண்டு ஊரிலே, ஒரு முறை பெங்களூரிலும் ஒரு முறை திருச்சியிலும் கொடுத்திருந்தார்கள். எனக்கு அருமையான ரெண்டு முறையும் அவர் குறிப்பிட்ட ஒரு காரியத்திலே அவர் அந்த மெடிக்கல் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. அவர் கடந்து வந்தார். கண்ணீரோடு சொன்னார், அண்ணா நான் போகணுன்னு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் போக முடியலை, நான் கண்ணீரோடு நிற்கிறேன் என்று சொன்னார். கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுக்கு முன்னதாக இவ்விதமான ஒரு சம்பவம் நடந்தது. நான் அவர்களுக்கு சொன்னேன், ஆண்டவரை மாத்திரம் விசுவாசிங்க, ஆண்டவர் ரத்தம் உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள கடந்து வரும்னா அற்புதம் தானாக நடக்கும். அவருக்கு கடினமானது ஒன்றில்லை, விசுவாசி தம்பி.
ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு, ஆண்டவருக்கு அர்ப்பணி என்று சொன்னேன். அவன் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தான். மூன்றாவது முறை மெடிக்கல் கொடுத்திருந்தார்கள். இது வேறு மூன்றாவது வெளியூரில் கொடுத்துருந்தாங்க. இவர் போயிருந்தார். இந்த மருத்துவ பரிசோதனையை எடுத்தவர்கள் அவரை அமர சொல்லிவிட்டார்கள். அவர் அமர்ந்திருந்தார். எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அவரிடத்தில் விதமாக சொன்னேன், நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கல்ல, அவர் கடினமானது ஒன்று, நீங்கள் புறப்பட்டு வாங்க, புறப்பட்டு வாங்க என்று சொல்லி அலைபேசியிலே சொன்னேன். அவர் இருதயத்தில் விசுவாசித்து அவர் புறப்பட ஆயத்தமானார். புறப்பட்டு வந்தார். வேதம் சொல்கிறது, அவர் யோசனைகள் பெரியவர், ஆண்டவர் செயலிலே மகத்துவமான தேவன். புறப்பட்டு அவர் பஸ்ஸில் பாதி தூரம் வரும்போது செல்லில் மெசேஜ் வந்தது, எல்லாம் ஓகே, நீங்கள் புறப்படலாம்னு சொல்லி. இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவார். கடந்த வாரத்திலே கடந்த மாதத்தில் வந்திருந்து நேற்றைய முன்தினம் தான் அவர் தூத்துக்குடி பட்டணத்திலிருந்து கடந்து போகிறார். இன்றைக்கு அற்புதத்தை செய்ய ஆவலோடு காத்திருக்கின்றீர்களோ? ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். அவரது கேளுங்க, ஆண்டவரை இந்த கடன் பாரத்தை மாற்ற, என் சரீரத்தின் வியாதியை மாற்ற, என் குடும்பத்தின் கண்ணீரை மாற்ற, என் பிள்ளைக்கென்று ஒரு நல்ல சுகவாழ்வு துளிர்க்க, ஏற்ற வரன் கிடைக்க ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யுங்க. ஒரு கடினமானது ஒன்றுமில்லை சொல்லி உங்களுடைய வார்த்தையை அனுப்பினீரே. வானம் பூமி ஒளிந்து போகும், உங்களுடைய வார்த்தை ஒழியாதே. உங்களுடைய வார்த்தையின்படி என் வாழ்க்கையில் வெளிப்படட்டும் என்று சொல்லி அர்ப்பணிப்பீர்களா? உங்களோடு கர்த்தர் பேசுகிறார் ஐயா. அம்மா, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். உங்கள் குடும்பத்தோடு கர்த்தர் பேசுகிறார். அர்ப்பணியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த நாளிலும் உடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே, பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை தாரும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற தகப்பனே, என் அன்பு மகள், என் அன்பு மகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வீராக. அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும். அந்நாளை ஆசீர்வதித்து சாமுவேலை காணும்படியாய் கிருபை தந்தீரே. சாராளுக்கு முதிர் வயதிலும் ஈசாக்கை கொடுத்தீரே. என் அன்பு பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யும். உமக்கு கடினமானது ஒன்றுமில்லை என்று சொல்லி உடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்யும். நீர் அப்படியே செய்து கண்ணீரை துடைத்தபடி நான் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும் தகப்பனே, எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.